அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மனவளக்கலை தொகுப்பு 3 தொடர்கிறது. KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். உலக அமைதி குறித்து அருட்தந்தை அவர்கள் விளக்கமளித்து வருகிறார்கள். இதோ அதன் தொடர்ச்சி தொடர்கிறது. ஆசையின் வளர்ச்சி. பொருள், புலனின்பம் இவை இரண்டும் தான் வேண்டும். இதை உழைத்துப் பெறலாம் இல்லையா? பிறர் பொருள் பிறர் இன்பம் கெடாமல் தான் உழைத்துண்டு வாழலாம். ஆனால் மனிதன் காலத்தால் இடத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தில் அதிகாரத்தாலும் புகழாலும் மதிப்பு பெறும் பொழுது உழைக்காமலேயே பொருள் புலனின்பமும் கிடைக்கும் என்பதை கண்டான். அதன் பிறகு ஆசைகள் நான்காயிற்று. 1 பொருள், 2 புலனின்பம், 3 புகழ், 4 அதிகாரம் என்று இந்த 4 ஆசையிலே எந்த அளவு எதை பெற்றாலும் போதும் என்று எண்ணக்கூடிய அளவிலே மனம் இருக்கிறதா? பொருளாகட்டும் புலனின்பமாகட்டும் அதிகாரமாகட்டும் புகழாகட்டும், இதற்கு மேல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்றுதான் நினைக்கிறான். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற முடிவு பெறாத எண்ணம் பிறர் வளம் பறித்து வாழும் செயல்களாக மாறுகின்றன. இதற்கு பதில் இது போதும் என்ற எண்ணமாக மாறினால்தான் அவனை பற்றி சிந்திக்க முடியும். இந்த போதும் என்ற எண்ணம் வராமலேயே மனம் பேராசையாக எப்பொழுதும் அலைந்து கொண்டே இருக்கிறது என்றால் மனிதன் எந்த நீதியை நன்மையை உணர முடியும், செய்ய முடியும்? பிறர் நன்மையை எப்படி பார்க்க முடியும்? அதே போல இந்த பறித்துண்ணும் குணமே இயல்பாக எல்லோரிடமும் உள்ளது. தெரிந்தோ தெரியாமலோ வாய்ப்பு இல்லாத சில இடங்களில் அக்குணம் அடங்கி இருக்கிறது. அவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் அது பெரிதுதான். ஆனால் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சந்தர்ப்பம் நிர்பந்தம் வந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள், விலங்கின குணம் வெளிவந்து விடும். யாராவது வந்து என் மேல் துண்டை இழுக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நான் அதை எடுக்காதப்பா, எனக்கு அவசியம் அது வேண்டும் என்று சொல்கிறேன். ஆனால் அவர் விடவில்லை, பிடித்து இழுத்து கொண்டார். சரி, விட்டுவிட்டால் பரவாயில்லை, குளிருக்கு எனக்கு வேண்டுமே என்று அவரை பிடிக்கிறேன். அவர் என் கையை பிடித்து கொண்டார். நான் வேறு வழியின்றி சந்தர்ப்ப உந்து வேகத்தால் அவர் கையை கடிக்கிறேன். கடித்த பழக்க பதிவுகள்தான் விலங்கின பதிவாக உள்ளே இருக்கின்றது. அது மாதிரி சந்தர்ப்பம் வரும்பொழுது வெளிவரக்கூடிய வன்முறையும் பறித்துண்ணும் செயலும் பிறர் நலன் பாராது பிறரை வருத்தி வாழும் செயலும் உள்ளடங்கி மனிதனிடம் இருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டும். அன்பும் கருணையும் நிறைந்தவன் இறைவன்.
அதை மாற்றியமைப்பதற்கு போதனை முறையைத்தான் நம் பெரியவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஒன்று இறை வழிபாடு, இரண்டு அறநெறி. இறை வழிபாடு என்றால் இறைநிலையை உணர்ந்த பெரியோர்கள் இறைவனேதான் மனிதனிடத்திலே அறிவாக இருக்கின்றான், அதை உணர்ந்து கொண்டால் எல்லாருக்குள்ளும் இருப்பது இறைவன்தான் என்பதை தெரிந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் எவரும் துன்பம் செய்ய துணிய மாட்டார்கள். ஆகவே இறைநிலையை உணர்ந்து கொண்ட பிறகு அந்த இறைவனின் இயல்பான அன்பும் கருணையுமே ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு நற்குணத்தை பெற்றுக்கொள்வார்கள். பிறகு அதை பின்பற்றி வாழ வேண்டும். அதுதான் இறை வழிபாடு. இறைவனை உணர்ந்து கொண்டால் இறைவனின் அடிபற்றி, அவனுடைய குணத்தை பற்றி, அவனுடைய செயல் பற்றியே மனிதன் வாழ்கின்றான். யார் என்ன தீங்கு செய்தாலும் இறைவன் தண்டிப்பதில்லை. அதே இறைவன் அங்கு கருணை காட்டுகின்றான். அந்த அன்பும் கருணையும் தான் இறைவனின் செயல். அதன் பிறகு மனிதன் பொருள் துறையில் அவனுடைய செயல் திறத்தினாலும் அறிவு திறத்தினாலும் இயற்கை வளத்தை வாழ்வின் பலமாக மாற்றி வாழ்கின்றான். ஒருவனை அவனுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொள்ள முடியாது. இந்த உலகத்திலே எந்த மூலை முடுக்கானாலும் சமுதாயம் என்ற அளவில் எல்லோரும் உற்பத்தி செய்வது எல்லாருக்கும் பரவி விடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் உதவி வாழ வேண்டும், மதிப்பளித்து வாழ வேண்டும். அதேபோல் பிறர் பொருளை நாம் வாங்கிக் கொள்கிறோம், அதற்கு பதில் என்னுடைய உழைப்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த எண்ணத்தோடு பிறருக்கு உதவியும் ஒத்தும் வாழும் வழியே அறநெறி. அறநெறியை ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றாக வைத்துள்ளார்கள். ஒழுக்கம் என்றால் எந்த செயல் செய்தாலும் அதற்கு ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ தீமை செய்யாது இருப்பது ஆகும். அப்படியெனில் எந்த செயலும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் அறிவிற்கும் உடல் உணர்ச்சிக்கும் தீமை தராது இருக்க வேண்டும் என்பதாகும். அதன் பிறகு தெரிந்தோ தெரியாமலோ மனிதன் வாழும் காலத்தில் துன்பம் வருகிறது, ஏழ்மை வருகிறது. அவர்களுக்கு வசதியுடையவர்கள் வாய்ப்புள்ளவர்கள் உதவ வேண்டும். வயதானவர்கள் தானாக வாழ முடியாது. அவர்களுக்கும் உடல் நலமற்றவர்கள் உடல்நலம் பெறுவதற்கும் உதவ வேண்டும். உலக மக்கள் தொகையில் குழந்தைகள் 1/3 பங்கும் வயதானவர்கள் 1/3 பங்கும் இருக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்கள் உதவி இல்லாது வாழ முடியாது. எனவே முதலில் ஒருவருக்கும் துன்பம் தராது இருந்தாலும் துன்பப்படுபவர்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் தன்னால் முடிந்த வரையில் உதவிக்கொண்டே இருப்பதுவும் அவசியம். பிறர்க்கு உதவ வேண்டுமென்ற நெறியை தன் வாழ்வின் நோக்கத்தோடு இணைத்து கொண்டு செயலாற்றுவதே ஈகையாகும். சமுதாயத்தில் காலை முதல் மாலை வரை நாம் பெற்றுக்கொண்டே இருக்கின்ற பொருள்களுக்கு பதிலாக சமுதாயத்திற்கு நம்முடைய அறிவையோ உழைப்பையோ கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதுதான் சமுதாயத்திற்கு நான் கடன்பட்டிருக்கிறேன் எனும் உணர்வு. அந்த கடனை என் உழைப்பின் மூலம் சமுதாயத்திற்கு நான் திருப்பி அளிப்பேன் என்பது கடமை. கடன் மை என்ற விகுதி பெற்று கடமை எனப்படுகிறது. இதே வார்த்தை தான் ஆங்கிலத்தில் டியூ என்பது டியூட்டி ஆயிற்று. நாம் பிறந்தது முதல் 15 வருடம் வரைக்கும் நமக்கு சமுதாயம்தான் உணவு, உடை, கல்வி, பாதுகாப்பு அனைத்தும் கொடுத்து காப்பாற்றுகிறது. எனவே ஒவ்வொருவரும் சமுதாயத்திற்கு கடனாளியே. அந்த கடனை வயது வந்த பிறகு சமுதாயத்திற்கு கட்டாயமாக வாய்ப்புள்ளபடி உழைத்து திருப்பித் தர வேண்டும் என்ற உணர்வை பின்பற்றி செய்வதுதான் கடமை. ஆக இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றும் சேர்ந்தது அறநெறி என்று முன்னோர்கள் எழுதி வைத்தார்கள். இயற்கையின் பேராற்றலும் அதன் இயக்க ஒழுங்கும் அதன் ஆட்சி நேர்மையும் மனிதன் உணரும் போதுதான் அதை மதித்து வாழும் நெறியான அறநெறி மனித வாழ்வில் மலரும். அறிவை உயர்த்தி பிரபஞ்ச உற்பத்தி, அதன் நுண்மை, நிர்வாகம் இவைகள் எல்லாம் இறைநிலையால் எப்படி நடக்கிறது என்று அறிய வேண்டும். நம் உடலை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் சாப்பிடுகின்ற சாப்பாடு ரசமாக மாறுகிறது. அதன் ஒரு பகுதி இரத்தமாக, அதன் ஒரு பகுதி தசையாக, அப்படியே தசையிலிருந்து எண்ணெய் வடிகட்டி ஒரு பகுதி கொழுப்பாகவும் மாறுகிறது. கொழுப்பிலிருந்து சுண்ணாம்பு பிரிந்து எலும்பாக மாறுகிறது. எலும்பாக மாறும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய திரவம் மூளையாகிறது. அதிலிருந்து வரும் மதிப்புடைய ஆற்றல் செறிவுடைய சத்துதான் விந்துநாதமாக மாறுகிறது. இப்படி 7 விதமான தாதுக்களாக மாறி தினந்தோறும் நமது உடலியக்கம் நடைபெறுகிறது. நம் உடலில் இருந்து பல அணுக்கள் கழிந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த செயலாவது மனிதன் செய்கின்றானா அல்லது மனிதன் கண்டுபிடித்த கருவி ஏதாவது செய்கிறதா? இல்லை. அப்படியெனில் யார் செய்கின்றார்கள்? இங்கு கடவுளை நம்பாதவர் இருந்தாலும் இந்த உண்மைகளை ஒத்துக்கொள்வார்கள். நமக்கு அப்பால் ஒரு சக்தி இருக்கிறது, அதுதான் இயற்கை என்று அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். அதை மதவாதிகள் கடவுள் என்று பெயர் வைத்துள்ளார்கள். அதேபோல் இந்த பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் இந்த உலகம் ஒரு நாளைக்கு 25,000 மைல் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வரும் பாதையிலே ஒரு நாளைக்கு 15,50,000 மைல் ஓடுகிறது. இதில் ஏதாவது தாமதம் இருக்குமா? இல்லை. தடம் மாறுகிறதா? அவ்வளவு நேர் நிர்வாகமாக சிறிதும் பிறழாமல் எந்த பெரிய ஆற்றல் நிர்வாகம் நடத்துகிறது என்று பார்த்தால் அத்தகைய பெரிய நிர்வாக ஆற்றல் பிரபஞ்சத்தில் எல்லாம் வல்ல இறைவெளியின் அழுத்தம் என்ற உந்து ஆற்றலால் தான் நடக்கிறது. அதேபோல் என் உள்ளத்திலே உடலிலே நடக்கிறதும் அதேதான். உடலிலும் சரி, பிரபஞ்சத்திலும் சரி, அணுவிலும் சரி, அணுவைச் சுற்றிலும் சரி, எங்கும் நிறைந்த ஆற்றலாக இருப்பது அந்த எல்லாம் வல்ல இறைவெளி ஒன்றுதான். எனவே அந்த அழுத்தமும் அதன் அறிவும் ஒன்றிணைந்த ஆற்றல்தான் நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு தக்க விளைவுகளை தந்து கொண்டே இருக்கின்றது. கையை தட்டினால் ஒளி வருகிறது. அதே போன்று அதிகமாக சாப்பிட்டால் உடனே அஜீரணம். அவ்வாறு எந்த செயல் செய்தாலும் தவறாக செய்தால் அது தவறு என்று உணர்ந்த உடனே துன்பம் உண்டாகிறது. சரியாக செய்தால் நாம் வாழ்க்கையை சீராக வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்று பொருள். தவறு செய்யாது இருக்க வேண்டும்.
தவறு செய்தால் உடனே தண்டனை இருக்கிறது என்பதுதான் இறையாற்றல் உணர்த்தும் நீதி. அது கூர்தலறம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். இதை தெரிந்து கொள்ள இறை உணர்வு வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகு மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு அறநெறி வேண்டும். அறநெறிதான் உண்மையில் இறை வழிபாடு. ஆதிகாலம் முதல் இன்று வரை எல்லா மதங்களும் போதித்தவை இந்த இரண்டும் தான் இறை வழிபாடு. அறநெறியை தவிர மதங்கள் வேறொன்றும் சொல்லவில்லை. அந்தந்த இடத்திற்கும் காலத்திற்கும் தகுந்தவாறு போதித்த மொழி வேறாக இருக்கலாம், பழக்கம் வேறாக இருக்கலாம். அந்தந்த இடத்தின் தட்பவெட்ப நிலைக்கேற்ப வழிபாட்டு முறை மாறி இருக்கலாம். ஆயினும் மனிதகுலம் இனிமையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நோக்கம் ஒன்றுதான். இந்த நாட்டில் தெய்வ வணக்கம் செய்ய அஷ்டாங்க நமஸ்காரம் என்று கீழே விழுந்து புரண்டு எழுகிறார்கள். மேல்நாட்டில் பூட்ஸ் இல்லாது நிற்க முடியாது, கீழே விழ முடியாது, உருள முடியாது. அதனால் மண்டி போட்டு வணங்குகின்றனர். இவையெல்லாம் ஆங்காங்கு ஏற்பட்ட தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வில் வித்தியாசமே தவிர இறை வழிபாடு அறநெறி என்பது ஒன்றுதான். இந்த இறை வழிபாடு அறநெறியை போதிக்க வந்த அத்தனை மதங்களும் இறைவனை நேரடியாக எல்லோரும் அடைவதற்கு பயிற்சி முறையை தெளிவாக செய்யவில்லை அல்லது இறைநிலையை இன்னதுதான் என்று தெளிவாக உணர்த்திவிட்டதா என்றால் அதுவும் இல்லை. அதனால் இன்னொரு மதத்தவரை பார்த்து அவர் கடவுள் வேறு, என் கடவுள் வேறு என்கிறான் மனிதன். எந்த மதத்தவராவது இந்த உலகத்தில் கடவுளை தெரிந்து கொண்டு இருந்தால், கடவுள் அறிவு பெற்றிருந்தால் இன்னொரு மதம் வேறுபட்டது என்று சொல்வார்களா? அதனால் எந்த மதமும் இதுவரையில் உண்மையான கடவுள் நிலையை அறிவித்தது இல்லை. அம்மதத்தை பின்பற்றுபவர்கள் அறிந்ததும் இல்லை என்பதை இன்றைக்கு மக்கள் மதத்தின் பெயரால் சண்டை போட்டுக் கொள்வதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஆதி காலத்திலிருந்து எத்தனை யுத்தங்கள் மதத்தினால் வந்தன என்று நீங்கள் சரித்திரத்தில் படித்திருப்பீர்கள். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகு எங்குமே நிறைந்திருக்கின்றான், எல்லார் உள்ளத்திலும் இருப்பவன் அவன்தான் என்பதை உணர்ந்து கொண்டால் நாம் யாருக்குமே தீமை செய்யவே மாட்டோம். மதங்களுக்கிடையே பிணக்கு எழாது. இறைநிலை விளக்கம் வேண்டும். இதை வெறும் பாடத்தால் போதித்தால் முடியாது. பிரத்யட்சமாக இறைநிலையை உணர வேண்டும். அது மாத்திரமில்லை, என்னுடன் இருக்கக்கூடிய மக்களிடம் நான் அன்பும் கருணையும் கொண்டும் ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும் என்று தெரிந்து பழக வேண்டும். இந்த இரண்டையும் இன்று உலகம் தெரிந்து கொண்டால் அரசியலில் லஞ்சம் இருக்குமா? பொருள்துறையில் நானே சேர்க்க வேண்டும் என்ற கடும் பற்று இருக்குமா? எனவே எல்லா மக்களும் பொதுவாக தெரிந்து கொள்ளக்கூடியது இறைநிலை விளக்கம். அது தெளிவாக பரவ வேண்டும். அதற்கு இதுவரை சாதாரணமாக பேசுபவர்கள் எழுதியவர்கள் எல்லாம் எங்கேயோ கடவுள் இருப்பதாக சொல்லி இவன் இறந்த பிறகு அங்கு கொண்டு போகப்படுவான். அவன் செய்த செயலுக்கு தகுந்தவாறு நன்மையோ தீமையோ அவற்றிற்கு ஏற்ப எண்ணெயில் போட்டு வறுப்பதோ அல்லது ராஜ மரியாதை கிடைப்பதோ எல்லாம் நடக்கும் என்று கூறிய பொய்க் கதைகளோடு மதபோதனைகள் உள்ளன. இந்த வகையில் கடவுளை பற்றி மனிதனுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய வசதி இல்லை. இப்பொழுது ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம்.
கடவுளை பற்றி இதுவரை எல்லா மதத்திலும் என்ன சொன்னார்கள்? எங்கும் உள்ளவன், ஆம்னிபிரசன்ட் என்றார்கள். எல்லாவற்றுக்குள்ளும் ஊடுருவி அணுவுக்குள்ளும் இயக்க சக்தியாக இருப்பவன் அவன்தான் எல்லாம் அறிந்தவன், ஆம்னிசைண்ட், எல்லாம் வல்லவன், ஆம்னிபொட்டன்ட் என்றார்கள். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவரவர் மதத்தில் என்னென்ன சொல்லிக் கொடுக்கிறார்களோ அதற்கும் இந்த கடவுள் தன்மைக்கும் ஒத்துக்கொள்கிறதா என்று பாருங்கள். எந்த இடத்தில் யார் சொல்வது ஒத்துக்கொள்கிறதோ அதுதான் சரி. ஆனாலும் அதை அப்படியே எடுத்துக்கொண்டால் போதாது. இன்றைக்கு உலகில் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலமாக அந்த கடவுள் தன்மையானது இந்த பிரபஞ்சத்தை எந்த முறையிலே நடத்துகிறது என்பதையும் அதன் இயக்கம், நோக்கம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாமல் அப்படியே பழைய கருத்துக்களையே வைத்துக் கொண்டால் மீண்டும் மனித அறிவு முன்னேற்றத்தில் முரண்படும். இப்பொழுது நம் உடலில் இந்த மாதிரி நடக்கிறது என்று சொன்னால் அது கடவுளால் நடக்கின்றது என்று சொல்லிவிட்டால் போதாது. அந்த கடவுள் இந்த அணுவுக்குள்ளும் எம்மாதிரியாக இருந்து கொண்டு அதை நகர்த்துகிறான், சுற்றுகிறான், விளங்குகிறான் அல்லது தோற்றப் பொருட்களை கூட்டுகின்றான், குறைக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு அறிவு இக்காலத்தில் வளர வேண்டும். மேலும் மனவளக்கலை பற்றி அறிந்து கொள்வோம் நண்பர்களே. காத்திருங்கள், மனவளக்கலை தொகுப்பு 3 தொடரும்.